அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.5.2024 செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய விசேஷமே என்னவென்று சொன்னால், நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு நன்மை வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நம்பி இருந்தீர்கள் ஒருவரை, அவரால் இன்று உங்களுக்கு உதவிட முடியாது. இது நடக்க இருக்கும் ஒன்று. எனவே மாற்று வழியை கைவசம் வைத்துக் கொள்ளுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உறவுகளுக்கு நன்மை, உறவுகளால் உங்களுக்கு நன்மை. நல்ல நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத விஷயங்களில் தலையிட்டு வேண்டாத கஷ்டங்களை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டி பந்தயம் வழக்கில் வெற்றி. இந்த நாள் வெற்றியை நீங்கள் அனுபவிக்கும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பெயர் கிட்டும் என்று எண்ணி ஒரு செயலில் ஈடுபட்டீர்கள். ஆனால் அந்த செயலுக்கு பின் உங்களுக்கு கிடைத்தது நற்பெயர் அல்ல, அவப்பெயர். எனவே கூடுதல் கவனம் தேவை உங்களது செயல்களில். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழுக்குரிய ஒரு செயலை மிக நேர்த்தியாக செய்து முடித்து நல்லதோர் பட்டத்தை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். ஒரு காலத்தில் நினைத்தீர்கள், இதையெல்லாம் நாம் பெற முடியுமா, அடைவோமா என்று. அப்படி நீங்கள் ஏங்கி தவித்த ஒரு விஷயத்தை இன்று பெறுவீர்கள். நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்தது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. அந்த ஒன்றில் உங்களுக்கு விருப்பம் இல்லை. இது இன்றைய நாள் உங்கள் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கர்ணம் தப்பினால் மரணம் என்று சொல்வார்கள். மிக கடுமையான ஒரு பணியை நீங்கள் இன்று மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அது ஒரு விஷப்பரீட்சை போல. ஆயினும் அந்த செயலில் நீங்கள் வெற்றி பெறுகின்றீர்கள். சொல்லப்போனால் இந்த வெற்றி தான் உண்மையான வெற்றி. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையாக அறிந்து கொள்ளாமலேயே ஒரு விஷயத்தை தொடங்கி ஈடுபட்டு அதில் ஒரு பெரும் நஷ்டத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று காட்டுகிறது. கவனம் தேவை. கூடுமானவரை பெருத்த கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாகட்டும் பணமாகட்டும் இந்த இரண்டினாலும் பல நல்ல விஷயங்களை நீங்கள் பெறுகின்ற நாள். இது விஷயமாக சாதகமான பலன்கள் நடக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு ஏமாற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஏமாறும் வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். சர்வ கவனமாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு யார் பேச்சையும் நம்பி பணம் செலவு செய்யக்கூடாது இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஏதொரு வேலையும் செய்யவில்லை, ஆனால் எப்படியோ ஒரு அவப்பெயர் வருகிறது. எனவே கால சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் பேச்சிலும் நடவடிக்கையிலும் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் உண்டு. மற்றும் எது நடக்கக்கூடாது என்று நீங்கள் நினைத்தீர்களோ அது நடந்து விட்டதாக ஒரு செய்தி வரும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி, தேனினும் இனிய ஒரு செய்தி இன்று உங்களுக்கு வருகிறது. வந்து உங்களை ஆனந்தத்தில் மூழ்கடிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட பண வருவாய் இன்று உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பணம் வந்தால் அடுத்து நடப்பது உற்சாகம். அந்த உற்சாகத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக காட்டுகிறது. நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. கடை விரித்தீர்கள், கொள்வார் இல்லை. இந்த நிலை இன்று உங்களுக்கு வரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சாணம் நன்றாக இருக்கிறது. இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நீங்கள் ஜொலிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்வுக்கு சென்றிருந்தீர்கள், அதற்கு உண்டான விடை இன்று தெரிய வரும். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதாக காட்டவில்லை. இன்று பதில் வரும் என்று சொன்னால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மிக மிக நல்ல பெயர் கிடைக்கும். இது போன்ற நல்ல விஷயங்களை செய்வதற்கு மிக மிக தகுதியானவர் இவர்தான் என்ற ஒரு பட்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று நினைத்துதான் ஒரு காரியத்தை ஆற்றினீர்கள், செய்தீர்கள். ஆனால் நடந்தது நல்லது நடக்கவில்லை, ஒரு கெட்டது நடந்து விடுகிறது. ஏதோ ஒரு கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு விஷயம் இது. உச்சகட்ட எச்சரிக்கை தேவை இன்று. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான, தேவையில்லாத, கொஞ்சம் கூட உங்களுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு கூட்டமைப்பு இன்று உங்களை தேடி வருகிறது. அதில் நீங்கள் இணைந்தால் அதைவிட கஷ்டம் வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு மாறலாம். எனவே இன்றைய தினம் புது உறவு வேண்டாம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.